வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றும் பல பேசுபொருட்கள் இருக்கின்றன. நேற்றைய தினம் ஒரு பிரதேச சபையினுடைய தவிசாளர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த கொலையின் பிற்பாடு அவர் தொடர்பாக எழுந்திருக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இவரது கொலை திட்டமிட்ட வகையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இலங்கை என்றுமில்லாதவாறு ஏற்றுமதி மூலம் பல்வேறுபட்ட வருமானங்களை சந்தித்திருக்கிறது. அவை தொடர்பான தகவல். அதே வேளையில் இந்த யாழ்ப்பாண பகுதியிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற நபரிடமிருந்து பல்வேறுபட்ட ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பான தகவலையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இத்தோடு மேலும் பல செய்திகள் காத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். மிதிகம லசாவின் கொலை. இந்த கொலை பல்வேறுபட்ட வினாக்களை எழுப்பி நிற்கிறது. எதற்காக இவர் கொலை செய்யப்பட்டார்? ஒரு பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருக்கின்ற இந்த லசா எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்கின்ற விடயங்கள் பரவலாக பேசப்பட்டு வருகின்ற வேளையில் மூன்று விடயங்கள் இவை தொடர்பாக பேசப்பட்டிருக்கின்றன. முதலாவது விடயமாக இருப்பது, அண்மையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், செப்டம்பர் மாதம் அளவிலே நான்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருந்தன. இந்த நான்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் யாருடையது என்று சொன்னால், மிதிகம ருவான் என்று சொல்லப்படுகின்ற தற்பொழுது பூசா சிறைச்சாலையிலே இருந்து வருகின்ற மிக மிக போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தப்பட்ட ஒருவராக இருக்கின்ற அவருக்கு சொந்தமான இந்த துப்பாக்கிகள் தான். இவர்கள் இருவரும் ஒரு இடத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. மிதிகம ருவான், இவர் மிதிகம லசா. மிதிகம ருவானின் உறவினர் ஒருவரது வீட்டிலே தான் அந்த துப்பாக்கிகள் மறைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எப்படியாக மறைத்து வைக்கப்பட்ட அந்த துப்பாக்கிகள் போலீசாருக்கு தெரிந்தன என்பது தொடர்பாக மிதிகம ருவானால் இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டதா என்கின்ற அடிப்படையிலும், அதே வேளையில் இந்த பிரதேச சபை தவிசாளரினால் இந்த மிதிகம ருவானது கூட்டாளிகள் என்று சொல்லப்படுகின்ற சிறையிலே இருந்து இவர் உத்தரவுகளை பிறப்பிக்கின்ற வேளையில் அவற்றை நடைமுறைப்படுத்துகின்ற இவரது நண்பர்கள் கூட்டம் வெளியே இருந்திருக்கிறது. அந்த நண்பர்கள் கூட்டம் மீது இந்த பிரதேச சபை தவிசாளர் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார். அதற்கு பழிவாங்குகின்ற வகையிலும் இந்த துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, இதில் இப்பொழுது பிரதானமாக பேசப்பட்டிருக்கின்ற மற்றொரு விடயம்தான் பெரும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அனைத்து முன்னை நாள் அரசாங்கத்தில் இருந்தவர்களுக்கும் வழங்கப்பட்ட பாதுகாப்புகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பறிக்கப்பட்ட அந்த பாதுகாப்புகளை மீளப் பெறுவதற்காக திட்டமிட்ட வகையிலே முன்னர் அரசாங்கத்தில் இருந்தவர்களால் இந்த கொலை செய்யப்பட்டிருக்கிறதா என்கின்ற அடிப்படையிலும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், பலர் பல கொலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கச்சா கொலை செய்யப்பட்டிருக்கிறார், நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவையெல்லாம் பார்க்கின்ற வழியில் தங்கள் தொடர்பான தகவலை வெளியிட்டு விடுவார் என்கின்ற பயத்தில் தான் அந்த கொலைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இப்படியாகத்தான் இவரும் பல்வேறுபட்ட சம்பவங்களை வெளியிடலாம் என்கின்ற பயத்தில் இவர் குறிவைக்கப்பட்டிருக்கிறாரா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. போலீசார் குற்றவாளிகளை நெருங்கிவிட்டார்கள் என்றும் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர்களை கைது செய்வார்கள் என்றுமே எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, விடயங்கள் வருகின்ற வேளையில் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் திட்டமிட்ட பல்வேறுபட்ட கும்பல்கள் இப்பொழுது அரசியலுக்குள்ளே புகுந்திருக்கின்றன. எனவே இவை சுத்தப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்கலாமா என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எது எப்படியோ விசாரணைகள் நடைபெறுகின்ற போலையில் உண்மைத்தன்மைகள் வெளிவந்தால் அவர் தொடர்பாக நாங்கள் ஆராயலாம். ஆனால் இலங்கை பல்வேறுபட்ட பின்னடைவுகளை சந்தித்த காலமாக ஒரு காலம் இருந்து வந்தது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இப்பொழுது ஏற்றுமதி மூலம் இலங்கையில் இருக்கின்ற பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் இலங்கை பன்னிரண்டு பில்லியன் ரூபாய் வருமானங்களை பெற்றிருப்பதாக இப்பொழுது அறிய கிடைத்திருக்கிறது. இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது ஏற்றுமதி மேலாண்மை நிறுவனம் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறது. இவ்வாறாக இலங்கைக்கு பல்வேறுபட்ட லாபங்கள் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தி மேலும் தெரிவிக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இலங்கையிலே பல்வேறுபட்ட பாதாள உலக குழு போதைப் பொருட்கள் சம்பந்தமானவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பலர் இன்னும் விளக்கமறியலில் இருந்து வருகின்ற நிலையில் ஐந்து மாணவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால் இவர்களும் இந்த போதை கும்பலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் இடம்பெற்ற ஒரு விழா ஒன்றிலே கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்த போது சிறைச்சாலைகள் ஆணையாளரும் சிறைச்சாலைகளின் பேச்சாளரும் ஆகிய இருக்கிற ஏகஸ்த் வீரசுங்க இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். சிறையிலே பல்வேறுபட்டவர்கள் இந்த தூக்கு தண்டனை, அதாவது மரண தண்டனையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் என்றும் எண்ணூற்றி ஐந்து ஆண்கள் இருபத்தி ஒரு பெண்கள் அடங்கலாக ஐந்து மாணவர்களை உள்ளடக்கி இந்த மரண தண்டனையை எதிர்நோக்கி இருக்கின்ற கைதிகள் இருக்கிறார்கள் என்றும் இவர்கள் திட்டமிட்ட போதைப்பொருள் கடத்தல், கொலைகள், பாதாள உலகத்தோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருந்து வருகின்ற வேளையில் உலகில் எங்கும் இல்லாதவாறு ஐந்து மாணவர்களுக்கு இவ்வாறு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பது இலங்கையில் தான் இடம்பெற்றிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அண்மையிலே கைது செய்யப்பட்ட இந்த வடக்கு பகுதியைச் சேர்ந்த அரியாலையைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகின்ற ஆனந்தன் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட, அதாவது எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைப்பதற்கான நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டு இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பல்வேறுபட்ட ஆயுதங்கள், இரண்டு பிஸ்டல் ரக துப்பாக்கிகள், அதற்குரிய வெடிமருந்துகள் என்பன இவரது வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட குற்றவாளிகளை இவர் தப்பிக்க வைத்திருக்கிறார் என்கின்ற தகவல் தொடர்பாக இப்பொழுது இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவரோடு சம்பந்தப்பட்ட என்று சொல்லப்படுகின்ற அல்லைப்பிட்டியைச் சேர்ந்த இன்னும் பல நபர்களை இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் தேடி வருகிறார்கள். அவர்கள் தலைமறைவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவர்களிடமிருந்து இன்னும் பல தகவல்கள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இவை தொடர்பான கருத்துக்களை இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், ஒருவர் குற்றவாளி என்று சொன்னால் அவர் ஏன் நீங்கள் கைது செய்யவில்லை, அவர் தொடர்பான ஏன் நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கவில்லை, பாதாள உலக கும்பல்களோடு இவருக்கு சம்பந்தம் இருக்கிறது என்றும், பாதாள உலக குழுவினரின் ஆயுதங்கள் இவரிடம் இருக்கின்றன என்றும், ஆறு குற்றங்கள் நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கின்றன என்பது தொடர்பாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களுக்கு எதிராக முஜிபுர் ரஹ்மான் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஒருவர் இறந்திருக்கிறார், இறந்தவர் தொடர்பான வீண் வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்பது போன்று அவரது கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. அதே வேளையில் சாமர சம்பத் தசநாயக்கா, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நல்லம்மா அமைச்சர் என்று சொல்வோம், அவர் இப்பொழுது பெரிய புரளிகளை கிளப்பி வருகிறார். இவரை போன்று எங்களையும் கொலை செய்தால் நான் ஆவியாக வந்து நாடாளுமன்றத்திலே மிரட்டுவேன் என்பது போன்று தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அதாவது ஸ்ரீதரன் சிறுபான்மை கட்சிகளை அடையாளப்படுத்துகின்ற ஒருவராக இருக்கின்றார், எனவே அவர் நாடாளுமன்ற விதிகள் நடத்தைகளை மீறி இருக்கிறார் என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லம்மா அமைச்சர் உங்களுக்கு நல் நல்லம்மா நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட சர்ச்சையான கருத்துக்களை கிளப்பி வருவர். அவ்வாறு தான் இவரும் இது போன்ற ஒரு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே வேளையில் நாடாளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் எம்பி ஆற்றி இருக்கின்ற ஒரு உரை, அதாவது இந்த திட்டமிட்ட வகையில் போதைப் பொருட்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற படைத்தரப்பாலே இவை பரப்பப்பட்டு வருகின்றன, எனவே இவை தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் இதே கட்சியைச் சேர்ந்த செயற்பாட்டாளர் ஒருவரது மகனிடமிருந்து இருபது ஐஸ் ரக போதைப் பொருட்கள் மற்றும் மற்றும் வாள் போதை மாத்திரைகள் என்பன மீட்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது யாழ் பிராந்திய போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். யாழ் மாவட்ட தமிழ் போலீஸ் அதிகாரி சுதர்சன் தலைமையிலே மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கைகளே இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இவர்கள் சிஐடியினருக்கு இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்க முற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கஜேந்திரகுமார் நாடாளுமன்றத்தில் இப்படியான ஒரு உரையாற்றுகின்ற வேளையில் அவர்களது செயற்பாட்டாளரின் மகன் இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்வது அந்த கட்சிக்கு நல்லது அல்ல என்பது போன்றே இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. சார், இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே கைது செய்யப்பட்டு விசாரணையிலே இருந்து வருகின்ற பெக்கோ சமனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் எண்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரு சொகுசு வாகனங்கள், அதாவது இரு சொகுசு பஸ்கள் என்று சொல்லப்படுகிறது, இரண்டு பஸ்கள் இப்பொழுது அரசாங்கம் கையகப்படுத்தி இருக்கிறது. போதைப் பொருட்கள் மூலம் ஈட்டப்பட்ட சொத்துக்களில் இவை வாங்கப்பட்டனவாக இருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் பெக்கோ சமனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இது தெரிய வந்திருப்பதாகவும் அவை இப்பொழுது கையகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.